வணக்கங்க, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? முந்திரி பருப்பு தொழில் ஆரம்பிச்சு இன்னையோட 25 நாள் ஆகுதுங்க.
ஆமாங்க, இந்த 25 நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1000 பேருக்கு நாங்கள் முந்திரி பருப்புகள் கொடுத்துட்டோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. எல்லாமே உங்களால தான். இது வரைக்கும் எங்களை நம்பி பொருள் வாங்கினா 1000 பேருக்குமே ரொம்ப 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 நன்றிங்க. அதுலேயும் குறிப்பாக சொல்லப்போனால் முதல் ஆர்டர் வந்து திண்டுக்கல்ல இருந்து நிஷா நந்தினி அப்படின்னு சொல்லி ஒரு மேடம் பண்ணியிருந்தாங்க. இப்போ 1000வது ஆர்டருமே பார்த்தீங்கன்னா அவங்க தான் பண்ணியிருக்காங்க. இதோட எங்ககிட்ட 4 முறை வாங்கியிருக்காங்க. இந்த அளவு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து அவங்களுக்குமே ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு நன்றி மட்டும் சொன்னால் பத்தாதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்காகவே இந்த தேன் முந்திரி வந்து நாங்கள் ரெடி பண்ணி ஒரு 100 கிராம் அனுப்புகிறோம். அவங்களுக்கான ஒரு சின்ன கிஃப்ட் தாங்க. இந்த 25 நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய அனுபவங்களை கற்றுருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா நிறை குறைகள் நிறையவே இருக்குங்க. நிறைகளை நீங்கள் வச்சுட்டு குறைகளை மட்டும் சொல்லுங்கள், கண்டிப்பாக சரி பண்ணிக்கிறோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா தொழிலுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம சரியாக வீடியோ போடுறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு சில நண்பர்கள் கேட்டாங்க. அப்படிலாம் கிடையாதுங்க. இதில் கொஞ்சம் ஸ்டடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்குது, அவ்வளோதாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா நமக்கு வீடியோ வந்து கண்டிப்பாக தொடர்ந்து வந்துக்கிட்டு இருக்கோம். அதில் எந்த மாற்றமும் இருக்காதுங்க.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே மிக்க நன்றிங்க.